எதையும் செய்ய முடியாமல் இன்னைக்கு ஒரு புது வாக்குறுதி என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க, எல்லாம் ஆசை காட்டுறாங்க. அவங்களுக்கா கதை எழுத தெரியாது? இப்ப தமிழ்நாட்டுக்கு கதை எழுதுனாங்க, இப்ப நாட்டுக்கே கதை எழுத பாக்குறாங்க. ஒண்ணு மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உங்கள் பிரதமரை தேர்ந்தெடுக்கும் தேர்தல். இந்த தேர்தலை நாங்கள் சிறப்பாக சந்தித்து நல்லபடியாக இந்த வெற்றியை நாங்கள் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு அர்ப்பணிப்போம் என்ற ஒரு சபதம் எடுத்து உங்கள் வாக்குகளை தாமரை சின்னத்துக்கு வாக்களித்து ஒரு பெரிய வெற்றியை கொடுங்கள். ஏனென்றால் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். And pride for me to be part of this great process in nation building. Thank you very much for this opportunity. And நான் கொஞ்ச நாளா இங்க எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலயும் வெற்றி நமதே அப்படின்ற உறுதுணையாக பாடுபட்டு கொண்டிருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வணக்கத்தை முதலை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். ஏன்னா நீங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பணியாற்றுகிற, இதுல வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் நீங்கள் வந்து எந்த வெயிலும் பொருட்படுத்தாமல் எவ்வளவு சிறப்பாக பணியாற்றுகிறீர்கள் என்று நான் கண்கொண்டா பார்த்து கொண்டு இருக்கிறேன். கண்டிப்பாக வெற்றி நமதாகவே இருக்கும். இன்னும் 10 நாட்கள் நீங்கள் யாரும் எதுக்கும் பயப்படாமல், அதுவும் எங்க கூட்டணியில் இருக்கும் அனைத்து தோழர்களும் இந்த இடத்தில் எங்களோட சேர்ந்து பணியாற்றுகிறார்களே, அவங்களுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எவ்வளோ செய்யறாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் போக போது நாங்க ஜெயித்துடுவோங்கிற பயத்துல இப்ப எல்லாரும் என்ன பண்றாங்க, பிரதமர் அவர்களை மட்டும் திட்டுகிறார்கள். இந்த மூன்றாவது முறையாக கண்டிப்பாக பாரத பிரதமராக திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்பார் என்று எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. ஆனால் இங்கே இருப்பவர்கள் என்ன சொல்லுவாங்க, இல்ல இவங்க எல்லாம் வந்து ஒரு மாயா பத்திரிகைக்காரங்க. நான் கொஞ்ச நாளா நிறைய பத்திரிகைக்காரங்க என்ன பேட்டி காண்கிறார்கள். அவங்களும் வந்து ஏன் இந்த anti Modi wave, anti Modi, ஒரு ஆன்டி கிடையாது. There is only one anti vote, that is for the Dravida Munnetra Kazhagam. Anti incumbency completely. எல்லாருமே வெறுக்கிறார்கள், பெண்கள் அழுகிறார்கள். ஒரு கையில சாராய பாட்டில், இன்னொரு கையில் அழுக்கு தண்ணீரை வைத்துக் கொண்டு அழுகிறார்கள். இதுதானா எங்களுக்கு கொடுக்கறாங்க? கஷ்டமா இருக்கிறது. ஒவ்வொரு பெண்களை பார்க்கும், ஒரு ஒரு பெண்ணும் கண்ணீர் வடிக்கிறது பார்க்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க?